விருதுநகர் தொகுதியில் தான் பிரச்சாரம் சூடுபிடியாக போய் கொண்டிருக்கிறது. அங்கு போட்டியிடும் விஜயபிரபாகரன், மாணிக்கம் தாகூர், ராதிகா சரத்குமார், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அந்த தொகுதியில் இருக்கும் மக்கள் அனைவரையும் சந்தித்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அங்கு பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது மாணிக்கம் தாகூர் அவர்கள் தன்னோட கையில் இருந்து ஒரு பேப்பரை கொடுத்து அந்த பேப்பர் வழியாக ஒரு கையொப்பம் ஒன்று வாங்கிக்கிட்டாரு. வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா நான் உங்களுக்கு கொடுக்குறேன், கட்டாயம் எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களுக்கு இது பண்ணுறேன்னு சொல்லி மக்களிடையே வந்து தேவையில்லாத விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற அளவுக்கு 1 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்ன இந்த விஷயத்தை பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு நமக்கு தெரிஞ்சது. தெரிந்த உடனே போலீஸ் கமிஷனர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. தேர்தல் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணி டெல்லிக்கு இது அனுப்பப்பட்டிருக்கு. இவருக்கு தகுதியற்றவர், தகுதி இருந்து நீக்கணும்னு சொல்லி அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு கோரிக்கையை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்றைய தினத்தில் வெளியிட்டுள்ளார். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த 1 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னது பிரச்சனை கிடையாது. மக்களே ஒரு நிமிஷம் விழித்திருந்துருங்க. காசு கொடுக்குறான்னு சொல்லிட்டு திரும்ப ஓட்டை போட்டு இது பண்ணீங்கன்னா திரும்பியும் நீங்கள் 5 வருஷத்துக்கு இப்படி தான் கஷ்டப்பட்டு இருக்கிறணும். ஒரு படித்த இளைஞன், ஒரு சுறுசுறுப்பான நம்ம தமிழ் மக்களில் ஒருவர், இங்கிருந்து அங்கே நம்ம போனோம்னா ஒரு படித்த இளைஞர், அது விஜயகாந்த் அவர் பையனாக வரணும்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். உங்களுக்கு நல்லது பண்ணுவார். விஜயகாந்த் எப்படி நல்லது பண்ணாரோ உங்கள் அண்ணன் மகன் எப்படியும் உங்கள் தம்பி உங்கள் வீட்டு பிள்ளை விஜயபிரபாகரன் கட்டாயம் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அவருக்கு நீங்கள் முரசு சின்னத்தில் வாக்களிங்க. நம்ம தேர்தல் ஆணையத்தை மீறி இந்த மாதிரிலாம் காசு பணம் கொடுக்குறாரு. அவருக்கு இந்த மாதிரி கொடுத்தாலும் நீங்கள் தான் இனிமேல் அவரை கணிச்சிடணும். கடவுளோட அருள் ரீதியாக, கேப்டனோட அருள் ரீதியாக விஜயபிரபாகரனை ஜெயிக்க வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம வீட்டு பிள்ளை விஜயபிரபாகரனை நீங்கள் வாய்க்க ஒழிக்க வேண்டும் முரசு சின்னத்தில். அதுபோல் அவர் செய்யும் தவறுகளை சுட்டி காட்டியுள்ளார். ஏன்னா விருதுநகர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா அவர் எல்லா வீடுகளிலையும் போகும்போது ஒரு கையொப்பம் வாங்கிக்கிறாரு. இந்த எப்படியாவது இதை தேர்தல் கணத்தில் சொல்லி இவரை வந்து புறக்கணிக்கணும்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் மனு கொடுத்துள்ளார். கட்டாயம் நமது விஜயபிரபாகரனும் ஆண்டவன் அருளாலும் நம் கேப்டன் அருளாலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார் என்று நாம் பிரார்த்தனை பண்ணுவோம்.